ஒரு பாதிரியார் என்கிட்ட கேட்டாரு, அந்நிய பாஷையில பேசிதான் நான் ஜெபிக்கணுமா, தமிழ்ல ஜெபம் பண்ணா ஜெபம் கேட்கப்படாதான்னு கேட்டார். கேள்வி நல்ல கேள்வியா இல்லையா? நல்ல கேள்வி. இப்ப நம்ம தமிழர்கள் தமிழ்ல ஜெபம் பண்றோம், வட மாநிலம் இந்தியில ஜெபம் பண்ணுவாங்க, சைனாக்காரங்க சீன மொழியில ஜெபம் பண்ணுவாங்க, அமெரிக்காவுல இங்கிலீஷ்ல ஜெபம் பண்ணுவாங்க. யார் ஜெபிச்சாலும் கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரு. ஆனால் ஏன் அந்நிய பாஷையில பேசணும்? ஒண்ணு, தேவனிடத்தில் பேசுவதற்காக. ரெண்டாவது, 1 கொரிந்தியர் 14:4, அந்நிய பாஷை பேசுகிறவங்க
தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
தனக்கே பக்தி விருத்தி. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிஷம் தனியா கதவை பூட்டிட்டு அந்நிய பாஷையில ஜெபிச்சிங்க பாருங்க, உங்களுடைய பக்தி பயங்கர விருத்தி அடைஞ்சிடும். இப்ப நம்ம சபையில பாஸ்டரையா நடத்தும் போது தான் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுவோம். சிலர் அப்படி கூட இல்ல, பாட்டு பாடி பாட்டை வேகமா அடிக்கணும்ல, கொட்டு கொட்டு வேகமா அடிச்சு பொழிஞ்சிட்டு வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அப்பதான் பயங்கரம் அப்படின்னு நம்ம அந்நிய பாஷை பேசுவோம். அந்த நேரம் பார்த்து கரண்ட் போயிடும். நான் அதை ரொம்ப யோசிப்பேன். இங்க பாருங்க, அங்க அந்த கீபோர்டுக்கு தம்பி உட்கார்ந்துருக்கான், பேடு தம்பி உட்கார்ந்துருக்கான், அவனுங்களுக்கெல்லாம் கரண்ட் இருந்தாதான் வேலை செய்யும். நான் பொழுதின் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்னியின் வல்லமை அப்படின்னு நான் சொல்லும் போது டக்குன்னு கரண்ட் போயிடுச்சுன்னா கீபோர்டு என்ன செய்யாது? வேலை செய்யாது. பேடு என்ன செய்யாது? வேலை செய்யாது. ஆனா விஷயம் என்னன்னா மக்களும் ஆஃப் ஆயிருவாங்க. நீங்க வேணா சபையில பாருங்க. இப்ப நான் சொல்றது சரின்னா கையை வைத்து காட்டு, கையை அசைச்சு காட்டுங்க. இல்ல நம்ம சபையில அப்படித்தானே, நல்ல உச்ச கட்டத்துல போகும்போது திடீர்னு கரண்ட் கட்டானோன்னு எல்லாரும் அமைதியாயிருவாங்க. பைபிள் இருக்கா, மின்சாரம் தடைப்பட்டால் அந்நிய பாஷை பேசாதே. இது என்னன்னா நம்ம அப்படியே பழகிட்டோம். காலாகாலமா அப்படியே பாட்டு பாடி முதல் பாட்டுக்கு வந்து உட்காருவோம், ரெண்டாவது பாட்டுக்கு எழும்பி நின்று பாடுவோம், மூணாவது பாட்டுக்கு கொஞ்சம் வார்ம் அப் பண்ணி கர்த்தருடைய பிள்ளைகளை அப்படி பாடி, அதுக்கப்புறம் அந்நிய பாஷை பேச வச்சு கையை தட்டு அப்படி இப்படிலாம் சொல்லி நம்மளை பழக்கிட்டோம். தப்பு இல்லை. ஆனா நான் என்ன இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், பாட்டு பாடுறவங்க இருக்காங்களோ, கொட்டடிக்கிறவங்க இருக்கானோ இல்லையோ, நான் தனி அறையில போய் தேவனை நோக்கி அந்நிய பாஷையில ஜெபிக்கணும். அந்நிய பாஷையில ஜெபிக்கிறவங்க தனக்கே பக்தி விருத்தி. நீங்க அந்நிய பாஷையில ஜெபிக்க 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 பக்தி அதிகமாகும். பக்தி அதிகமானா பைபிளை படிக்கணும். பைபிளை படிச்சா புதிய புதிய கருத்துக்கள் உங்களுக்கு வரும். உடனே ஒரு நோட்டை எடுப்பீங்க, நோட்ல எழுதுவீங்க, ஜெப குறிப்பை எழுதுவீங்க, அந்த ஜெப குறிப்பை கையை வைப்பீங்க, ஜெபிப்பீங்க. உங்க ஜெப நேரம் இன்பமா மாறிடும்.